Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். என்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது இலங்கை நாட்டு மக்கள் அல்ல, உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான விடயம், உலக மக்களே ஏங்கிக் கொண்டிருக்கும் மிக முக்கியமான விடயம், இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கிடைக்காதா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தியவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்களா? இதற்கு பின்னால் இருக்கும் சூத்திரதாரிகள், அரசியல் தலைவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்று உலகமே ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் ஆகிவிட்டது. பல அரசுகள் ஆட்சிக்கு வந்துவிட்டது. விசாரணைகள் நடக்கின்றன, யாரும் கைது செய்யப்படவில்லை. தற்பொழுது விசாரணைகளுக்கு என்ன ஆகிறது, விசாரணை மேற்கொள்ளும் அதிகாரிகள் எவ்வாறு செயற்படுகிறார்கள் என்பது தொடர்பில் மக்கள் ஆயர்கள் தலைமையில் அதிருப்தியே நிலவுகிறது. இவ்வாறான நிலையில் ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை நிச்சயம் கைது செய்து தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்று சூளுரைத்து ஆட்சிக்கு வந்த NPP அரசாங்கமும் தற்பொழுது இந்த ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இந்த சூத்திரதாரிகளை கைது செய்வது தொடர்பில் இந்த அரசாங்கத்திலும் பல கேள்விகள் இருக்கிறது. தற்பொழுது அமைச்சர் பிமல் ரட்நாயக் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். ரணில் கோத்தபாய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த ஈஸ்டர் சூத்திரதாரிகளை, அதாவது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்காக நேர்மையாக விசாரணையில் ஈடுபட்ட அதிகாரிகள் இருவரை அந்த பதவியில் இருந்து நீக்கியதாக பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அந்த அதிகாரிகள் இரண்டு பேர் யார் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒன்று ரவி செனவிரட்ன, இன்னொன்று ஷானி அபசேகர். இந்த CIDயின் சிறப்பான அதிகாரிகள் இருவரையும் ரணில் கோட்டபாய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் பதவிகளிலிருந்து நீக்கியதாக குற்றம் சாட்டிய பிமல் ரட்நாயக்க, நாங்கள் தற்போது இவர்களை நியமித்திருக்கிறோம், நாங்கள் நேர்மையான நீதியான விசாரணையை முன்னெடுப்போம், குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று எச்சரித்திருக்கிறார். கொலை குற்றவாளிகளை நாங்கள் நிச்சயம் இந்த NPP அரசாங்கத்தில் கைது செய்வோம், எங்களுடைய ஆட்சியில் அவர்கள் எப்போதும் தப்ப முடியாது என்றும் அமைச்சர் குற்றவாளிகளுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் நீதியான நேர்மையான விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை கைது செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பல்வேறு தலைவர்கள் எங்களிடம் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். எங்களிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த அரசாங்கத்திடம் அவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்று பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருக்கிறார். முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு என்ன நடந்தது? கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் 600 CID அதிகாரிகளுக்கு அவசர அவசரமாக இடமாற்றம் வழங்கப்பட்டதாக பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அந்த 600 CID அதிகாரிகளுக்கு இடமாற்றம் ஏன் வழங்கப்பட்டது என்று சொன்னால், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அந்த 600 சிஐடி அதிகாரிகளுக்கும் கோட்டபாய ராஜபக்ச தான் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இடமாற்றம் வழங்கி அந்த உண்மையை மறைத்ததாக தெரிவித்திருக்கிறார். திறமையான அதிகாரிகளை இந்த விசாரணைகளிலிருந்து நீக்கிவிட்டு திறமையற்ற அதிகாரிகளை விசாரணைகளில் அமர்த்தி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை ஒரு முடிவின்றி நீடித்து சென்றார்கள். போலீஸ் திணைக்களம், சட்டமா அதிபர், ஏனைய திணைக்களங்களை ஒரு செயலற்றதாக, ஒரு செயற்திறனற்றதாக இவர்கள் மாற்றி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை இந்த முன்னைய அரசாங்கம், கோட்டபாய ரணில் அரசாங்கம் பாதுகாத்து வந்ததாகவும் பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியான, நேர்மையான, திறமையான விசாரணையை மேற்கொள்வதற்காக திறமையான அதிகாரிகளை, சிஐடி அதிகாரிகளை பணியில் நியமிக்குமாறு கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பல்வேறு தரப்பினர் எங்களிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் அதையே செய்திருக்கிறோம். விரைவில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கும் சூத்திரதாரிகள், அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவதுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி சட்டத்தின் முன்னின்று தப்ப முடியாது என்றும் பிமல் ரட்நாயக்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.